வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில். சங்கரன்கோவில் கோவில் வாசலிருந்து கழுகுமலை போகிற ரோட்டில் ஒரு 2 கடை விற்பனைக்கு வந்திருக்கு. காம்ப்ளெக்ஸ் உள்ள இந்த காம்ப்ளெக்ஸில் தான் 2 கடை விற்பனைக்கு இருக்குது. கழுகுமலை ரோட்டு என்ட்ரன்ஸ்லேயே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த 3 ரோட்டு பக்கத்தில் இந்த காம்ப்ளெக்ஸ் இருக்குது. நல்ல ஒரு மக்கள் கூட்டம் நெரிசல் உள்ள ஒரு ஏரியா. எதிர்த்தாலே சுல்தான் பிரியாணி இருக்குது. சுல்தான் பிரியாணிக்கு ஆப்போசிட்டில் இந்த காம்ப்ளெக்ஸ் இருக்குது. இதில் வந்து கீழே ஒரு கடை, மேலே ஒரு கடை, 2 கடை ஒரே ஓனர் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. குறைஞ்ச விலையில் சங்கரன்கோவில் நல்ல பஜாரில் அழகான ஒரு கடை. தேவைப்படுறவங்க பாருங்கள். இந்த கடை தான் ஒரு கடை, கீழே உள்ள கடை இது. அப்படியே இந்த கடைக்கு நேராக மேலே இன்னொரு கடை இருக்குது. நல்ல கோவில் வாசல் பக்கத்துலேயே நல்ல ஒரு கடை. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். குறைஞ்ச விலை தான் சொல்லியிருக்காங்க. 2 கடையும் ஒரே ஓனர் தான். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.